அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு 2024 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போறோங்க. 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறை பிரகாரம் திருக்கணித பஞ்சாங்கம்னா என்ன, வாக்கிய பஞ்சாங்கம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிடுறேன். திருக்கணித பஞ்சாங்கம் என்பது வானத்துல மேஷத்துல இருந்து லைவா குரு பகவான் ரிஷபத்துக்கு போறது. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி சித்தர்கள் இன்னைக்குதான் பயிற்சி, 24ல இன்னைக்கு குரு பயிற்சி, 25ல இன்னைக்கு குரு பயிற்சின்னு எழுதி வச்சுட்டாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணி கோவில்ல பூஜை பண்ணுவாங்க. நம்மளுக்கு பூஜை வந்து என்னைக்கு வேணா பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் பயிற்சி ஆகும் போது பலன்கள் மாறுபடும் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். சோ இந்த மே மாசத்துல இருந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்கு பலன் வந்து மாறுபடும். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசி கடந்த வருடங்கள்ல மிகவும் கஷ்டப்பட்ட, மிகவும் சவால்களை சந்திச்ச, மிகவும் போராட்டங்களை சந்திச்ச ஒரு ராசி. ஏனென்றால் நீங்க அஷ்டமத்து சனியில இருந்தீங்க. அஷ்டமத்து சனி நடக்கும்போது குரு பயிற்சி பலனும் சரி, ராகு கேது பயிற்சி பலனும் சரி, உங்களுடைய ஜாதகமும் சரி, உங்களுடைய தசாபுக்தியும் சரி, எதுவும் வேலை செய்யாது. ஏனென்றால் சனி பகவான் சனி பயிற்சியோ ஏழரை சனியோ ஜென்ம சனியோ வேறைய சனியோ செய்யும் போது வேற யாரும் வந்து எந்த ஒரு நற்காரியத்தையும் செய்ய முடியாது. உங்க தசாபுக்தியே வந்து பாத்தீங்கன்னா நற்காரியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. சரிங்களா? அது வந்து ரொம்ப ரேரா நடக்கும். 100ல ஒரு 5 பேருக்கு நடக்கும். சரிங்களா? அவங்க ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கும், திரிகோணாதிபதிகள் ரொம்ப யோக தசாபுக்தி அந்தரம் நடந்துன்னு இருக்கும், அவங்களுக்கு நற்பலன் நடக்கும். ஆனா நம்மளுக்கு அந்த 5% மக்களுக்கு நம்ம வந்து பலன் சொல்ல, 95% மக்களுக்கு தான் நம்ம சொல்லின்னு இருக்கோம். சரிங்களா? கடந்த 2020, 21, 22 புனர்பூச நட்சத்திரத்துக்கு கூட 2023 கூட பாத்தீங்கன்னா நல்லா இல்லை. ஸோ இந்த 4 வருடமாக ரொம்ப டைம் ரொம்ப மோசமா இருந்து நிறைய பிரச்சனைகளை வந்து அனுபவிச்ச இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆன பிறகுதாங்க மிதுன ராசி கஷ்டப்படுவது குறைந்தது. அதுவும் பெரும்பாலான மக்கள் ஒரு மாற்றம், ஒரு நிம்மதி பெருமூச்சு சமாளிக்கலாம். இனிமேல்ட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து என்ன இருந்தாலும் சரி சமாளிக்கலாம். இதுக்கு மேல ஒரு தெளிவு கிடைச்சது, ஒரு மாற்றம் கிடைச்சது, ஒரு முன்னேற்றம் கிடைச்சது. சரிங்களா? இந்த ஜனவரி மாசத்துல இருந்து தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப கஷ்டப்படுவதை குறைந்தது.
குறைந்தது. இதுதான் வந்து ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? சோ இந்த இப்படி ஒரு நல்ல ஒரு டைம்ல இந்த சனி பெயர்ச்சி ஆனதால இந்த மாற்றம் வந்து நடந்தது. இப்போ இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு சாதகமா பாதகமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சாதகமே. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுக்கு முன்னாடி நீங்க மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் ஆல்ரெடி நிறைய மாற்றங்களை பார்த்தீங்க. இந்த மே மாசத்துக்கு மேல அடுத்த ஸ்டெப் மாற்றங்களை பார்க்க போறீங்க, அடுத்த நகர்வுகளை பார்க்க போறீங்க. சரிங்களா? இந்த 3 நட்சத்திரமும் நிறைய மாற்றங்களை பார்க்க போறீங்க. உங்களுடைய தொழில் மாறும், வேலை மாறும், உங்களுடைய செயல்கள் மாறும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அளவு மாறும். ஏன் சில பேர், நிறைய பேர் வீடு மாத்துவீங்க, நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. இந்த குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பது ரொம்ப ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். காசு இருக்குதோ இல்லையோ, இப்போ நீங்க லோன் வாங்கி கூட ப்ராப்பர்ட்டி வாங்கி போடலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிலம் வாங்கலாம், பிளாட் வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க வந்து தாராளமா செய்யலாம். ஆனா நீங்க எப்போ செஞ்சீங்க, எப்போ திருமணம் பண்ணீங்க, எப்போ சொத்து வாங்குனீங்க, எப்போ பிசினஸ் தொடங்குனீங்க? 2019 பண்ணீங்க, 2020 பண்ணீங்க, 2021 பண்ணீங்க. அப்பெல்லாம் பண்ணக்கூடாது, இப்பதான் பண்ணணும். இந்த மே மாசத்துக்கு மேலதான் பண்ணணும். ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறார், 9ல இருக்கிறார். உங்களுக்கு யோகரான பாக்கியாதிபதியான சனி பகவான் அங்கேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். குரு பகவான் 12ல் இருக்கிறார், ரிஷபத்தில் இருக்கிறார். மறைந்த குரு நிறைந்த தனத்தை கொடுப்பார், விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார், திடீர் மாற்றங்களை ஏற்படுத்துவார், திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துவார், மாற்றங்களை ஏற்படுத்துவார், திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துவார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு வேலை செஞ்சுன்னு இருக்கீங்க, அந்த வேலை மாறும், ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு வேலை பண்ணின்னு இருக்கீங்க, வெளிநாட்டுக்கு போலாமான்னு யோசிப்பீங்க. இல்ல வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யுங்கன்னு உங்க கம்பெனில சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் ஹோட்டல்ல வேலை செய்யறதுக்கு வெளிநாட்டுக்கு போலாமா? போலாம். ஏன்னா 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தை பார்க்கும் போது 12ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கும்போது தாராளமாங்க. நீங்க வேணா பாருங்க, எத்தனை மிதுன ராசி அன்பர்கள் வருகின்ற ஒரு வருடத்துல வெளிநாடு வெளிமாநிலம் போக போறாங்கன்னு மட்டும் பாருங்க. நிறைய பேர் இன்னைக்கு கூட ஒருத்தர் போன் பண்ணார், விசா கிடைச்சிருச்சு. இன்னும் எத்தனை பேர் கிளம்ப போறாங்கன்னு மட்டும் பாருங்க. மிதுன ராசி அன்பர்கள் இத்தனை வருஷம் தடைப்பட்டவங்க, சில மிருகசிரீஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் 2023 போயிட்டாங்க, அது வேற. இன்னமும் பேலன்ஸ் இருக்கிறவங்க, அதுவும் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். ஜனவரி மாசத்துல இருந்தே நல்லா இருக்காங்க. எப்படி சார் நீங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்றீங்கன்னா, அவர்கள் ஜாதகம் பார்ப்பது, அவங்க வந்து போன் பண்ணி கஷ்டப்படுவது அனைத்தும் குறைந்திருக்கின்றது. இதுதான் விஷயம். தெரியும் எந்த ராசிக்கு கரண்ட்ல, எந்த ராசிக்கு இப்ப கரண்ட்ல பிரச்சனை. ஃபர்ஸ்ட் கும்பராசி, செகண்ட் கடகராசி, தேர்டு மீன ராசி. இந்த 3 ராசி தான் பெரிய ப்ராப்ளத்துல இருக்கிறாங்க. ஃபோர்த்தா வந்து கன்னி ராசியை வைக்கலாம். கன்னி ராசி கூட கோச்சாரம் சரியில்லை. கும்பம், கடகம், மீனம் சுத்தமா வந்து நேரம் சரியில்லை. மிதுனத்துக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள். திடீர்னு நான் வேணா சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் உங்க கையில 10 பைசா இல்லைனாலும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஐடியா இல்லைனாலும், ஒரு நிலம் வாங்கணும்னு ஐடியா இல்லைனாலும், ஒரு வண்டி வாங்கணும்னு ஐடியா இல்லைனாலும், ஒரு கார் வாங்கணும்னு ஐடியா இல்லைனாலும் 2024 25 செய்வீங்க. எழுதி வச்சுக்கோங்க. என்ன சொல்றோன்னு இந்த குரு பயிற்சி பலன்ல என்ன சொல்றோம்னு எழுதி வச்சுக்கோங்க. அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. எத்தனையோ பேருக்கு நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன். நீங்க வந்து உங்களுக்கு சுக்கிரன் வராரு, உங்களுக்கு வந்து பயிற்சி வந்து நல்லா இருக்கு, நீங்க ஏதாச்சும் பிளாட் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் என்கிட்ட காசே இல்லை சார், என்னத்த சார் வாங்குறது. ஆனா எப்படியாச்சும் அதை வாங்கிடணும்னு லோனை கீனை போட்டு ஏதாவது சமாளிச்சு ஏதாச்சும் காசு கீசு வந்து வாங்கிடுவாங்க. அது அப்புறம் வந்து சொல்லுவாங்க. அப்படிதான் எப்பவுமே ஒண்ணு செய்ய போறோம்னா முன்னாடி தெரியாது. அந்த நேரம் வந்து விட்டால் அந்த மே மாசத்தை நீங்க தொடுங்க, எல்லா மாற்றங்களையும் நீங்க பாப்பீங்க. ஏன் வீடு மாறுறது கூட நடக்கும். வீடு மாறுறது, இடம் மாறுறது, மாநிலம் மாறுறது, மாவட்டம் மாறுறது, வெளிநாட்டுக்கு போறது. முக்கியமா வேலைகள்ல மிதுனராசி அன்பர்கள் வேலையில இருக்கிறவங்க 6ஆம் இடத்தை பார்க்கிறார், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும், மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். பாருங்க, வேலையில இவ்வளவு நாள் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம், ஒரு நல்ல வேலை கிடைக்கல. முக்கியமாக ஏகப்பட்ட மிதுன ராசி இந்த அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணின்னு இருந்தாங்க, எப்படியோ உங்களுக்கு கிடைச்சிரும். தாயாருக்கு மேன்மை ஏற்படும். தாயாருக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்திருந்தது, ஏதாச்சும் உடல்நிலை சரியில்லை, ஏதாச்சும் ஏன்னா வம்பு வழக்கு போயின்னு இருக்கு, அதெல்லாம் சால்வ் ஆகும். தாயார் ஏதாச்சும் கோர்ட்டு கேஸுக்கு போயின்னு இருக்காங்க, அதெல்லாம் சால்வ் ஆகும். தாயாருக்கு முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய குரு பயிற்சி. இப்போ ஒரே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2018, 19, 20, 21 பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணீங்க. வீடு வாங்குறது, கார் வாங்குறது, கல்யாணம் பண்றது, புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது, புதுசா கடன் வாங்குறது, இதெல்லாம் வந்து ரிஸ்க் எடுத்தீங்க. அப்பெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனா இப்போ 2024 25 பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஆனா பண்றதுக்கு பயப்படுவீங்க. ஏன்னா நீங்க கடந்த காலத்துல நீங்க பார்த்த அனுபவங்கள், நீங்க பார்த்த அந்த ஒரு அடி, அந்த ஒரு கஷ்டம் இப்போ நீங்க காலை எடுத்து வைக்கிறதுக்கே உங்களுக்கு பயமா இருக்கும். ஆனா இப்போதான் நீங்க எடுத்து வைக்கணும். ஏன்னா சனி பகவான் 9க்கு வந்திருக்கார். அடுத்த பயிற்சியில குரு பகவான் ராசி மேலேயே வந்து உட்காருவார். அதுக்கப்புறம் சனி பகவான் 10க்கு போவார். அதுக்கப்புறம் சனி பகவான் 11க்கு போவார். இதெல்லாம் ஃபேண்டாஸ்டிக் காலகட்டம். ஆனா இப்ப பண்ணுங்கன்னா பண்ண மாட்டீங்க. திருப்பி என்னைக்கு பேட் டைம் ஸ்டார்ட் ஆகுதோ கரெக்டா அப்ப போய் பண்ணுவீங்க. பண்ணலாம். முன்னேற்றத்துக்கான அனைத்து முயற்சிகளும், அனைத்து நல்ல விஷயங்களையும், வளர்ச்சிக்கான அனைத்து முயற்சிகளையும் நல்ல விஷயங்களையும் நீங்க தாராளமா பண்ணலாம். நீங்க வந்து கோச்சாரமும் சரி, உங்களுடைய ஜாதகம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கின்றது மிதுன ராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? மிதுன ராசி அன்பருக்கு டைம் ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு. எதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீங்க முன்னேற்றம் அடைவதற்கான வேலைகளை நீங்கள் தொடங்கலாம். சில பேருக்கு நேரம் இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டோம்னா கீழே ஒரு 4 பேர் கமெண்ட் போடுவாங்க. உங்களுக்கு நல்லா பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய கணவர் அல்லது மனைவி அல்லது குழந்தை கும்பராசியா இருப்பாங்க, கடகராசியா இருப்பாங்க. நீங்க எல்லாம் கம்பைன் பண்ணி தான் ஒரு வீட்டுல இருக்கீங்க. நீங்க ஒன்னும் தனியா இல்லை. இப்போ நீங்க ஒரு கார் வாங்குனீங்கன்னா நீங்க மட்டும் போக போறது கிடையாது. உங்க மனைவியும் கூட்டின்னு போக போறீங்க, உங்க குழந்தைங்களையும் கூட்டின்னு போக போறீங்க. ஆனா மனைவி குழந்தை மீனராசி கும்பராசி கடகராசியா இருந்தால் இது தாமதப்படும். இப்போ மிதுன ராசி மட்டும் இருக்கிறீங்க. இப்போ மிதுன ராசி 30 வயசு பையன் ஒருத்தர் இருக்கிறாரு, 25 வயசு பொண்ணு ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ வீட்டுல வந்து கடகராசி கும்பராசி மீனராசி இல்ல. இப்ப நான் சொன்ன பலன் அப்படியே எக்ஸிக்யூட் ஆகும், ஃபேண்டாஸ்டிக்கா எக்ஸிக்யூட் ஆகும். ஏன் உங்களுக்கு மோசமான தசாபுக்தி நடந்தாலும் எக்ஸிக்யூட் ஆகும், நல்ல பலன்கள் நடக்கும். ஆனால் யாருக்கு நடக்காது? வீட்டுல இப்போ நீங்க மனைவியா இருப்பீங்க, பெண்ணாக இருப்பீங்க, உங்க கணவர் கும்பராசியா இருப்பார், உங்க பசங்க கடகராசியா இருப்பாங்க, இல்லைன்னா உங்க கணவர் கடகராசியா இருப்பார், உங்க பசங்க மீனராசியா இருப்பாங்க. அப்போதான் நம்ம சொல்றது இந்த கோச்சார பலன் வேலை செய்யாம போகும். ஏன்னா அவங்களுக்கு நேரம் சரியில்லை, அதான் பிரச்சனை. உங்களுக்கு மட்டும் நேரம் நல்லா இருந்தா பத்தாது, அவங்களுக்கும் நேரம் நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க ஒரு குடும்பம்ன்றது போய் மனைவி மட்டும் போய் நலம் வாங்கின்னு வர போறது கிடையாது, மனைவி மட்டும் சம்பாதிக்க போறது கிடையாது. அந்த ஒரு வீட்டுக்கு பணம் வருதுன்னா, ஒரு வீட்டுக்கு கடன் அடையணும்னா, ஒரு வீட்டுல பிரச்சனை முடியணும்னா, ஒரு வீட்டுல சந்தோஷம் வரணும்னா கணவன் மனைவிக்கு நேரம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்க வேண்டும். கணவருக்கு மட்டும் இருக்குது, மனைவிக்கு இல்லைன்னா பத்தாது. மனைவிக்கு மட்டும் இருக்குது, கணவருக்கு இல்லைன்னா பத்தாது. குழந்தைகளுக்கு மட்டும் ஒருத்தருக்கு 2 பேருக்கு இருந்தா கூட பரவாயில்ல, சமாளிக்கலாம். ஆனா கணவருக்கு குழந்தைங்களுக்கு, மனைவிக்கு குழந்தைங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா தான் வந்து பிரச்சனையே கொஞ்சம் வந்து தூக்கலா இருக்கும்.
ரெண்டு பேருக்கு ஒரு வீட்டுல டைம் சரி, அஷ்டமத்து சனி ஏழரை சனினா தாங்க அந்த குடும்பத்துல பிரச்சனையா இருக்கும். ஒருத்தருக்கு குழந்தைக்கு இருந்தா கூட அது வந்து கண்ணுக்கே தெரியாது, சமாளிச்சிடலாம். அது வந்து அதனுடைய ரிஃப்ளெக்ஷனே வீட்டுக்கு வராது. சரிங்களா? இதுதான் விஷயம். சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் நடந்த சனி பெயர்ச்சியும் பலன் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.